சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. என்னப்பன் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. முருகருடைய போற்றிகள் சொல்ல சொல்ல நம்மளுடைய ஊழ்வினை பயன்கள் அனைத்தும் கண்டிப்பாக தீர்ந்து நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம மேம்பட்டு வருவாங்க. உடல் ஆரோக்கியத்திலேயாகட்டும், வேலையிலாகட்டும், வருமானத்திலேயாகட்டும், கடன் தொல்லைகள்லேருந்து இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு நம்மளுக்கு முருகர் 1000 மந்திரங்களை சொல்லியிருக்கார். அந்த மாதிரி மந்திரங்களை ஒவ்வொன்றையும் நான் ஒவ்வொரு நாளும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதியில் முதல்ல வரக்கூடியது நம்மளுக்கு விநாயகருடைய போற்றி. நெஞ்ச கணங்கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத் தருள் ஷண் முகனுக்கியல் சேர் செஞ்சோட் புனைமாலை சிறந்திடவே பஞ்சற் கர யானை பதம் பணிவாம். விநாயகர் போற்றி சொன்னதையுமே நம்ம அதுக்கு கீழேயே நம்மளுக்கான முருகர் போற்றி. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முருகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இப்படி ஒவ்வொரு பாடல்களையும் நீங்கள் என்னோடு சேர்ந்து சொல்ல சொல்ல அந்த பாடல்கள் ரொம்ப எளிமையாயிரும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ்கிறதுக்கு முருகர் நம்மளுக்காக கொடுத்துருக்கக்கூடிய பெரிய அருட்பிரசாதம்ங்க. கண்டிப்பாக நீங்களும் என்னோடு சேர்ந்து சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் தீர்ந்து நீங்களும் ரொம்ப மனமகிழ்வாக இருக்கணும்னு நானும் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன்.